அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். இடுப்பிலே உன்னை எடுத்தேனே, நீ இனிக்கின்ற தேன் குடந்தானே, அடுப்பிலே காய்ச்சிய பாலோ, என் அருமை திருக்குறள் நூலோ. அத்தனை அருமை மிக்க திருக்குறள் தந்திட்ட அமுதவரிதான் காலம் கருதி இருப்பர். இரண்டடி வாங்க வேண்டுமா, அதை வள்ளுவரிடம் வாங்கி என்பார்கள். நான் வள்ளுவரிடம் வாங்கி வந்த ஈரடி வெண்பா இரண்டடி குறட்பா என்ன தெரியுமா? பொருட்பாலில் காலமறிதல் என்னும் அதிகாரத்தின் 485வது குறள் தானது. ஆம், காலம் கருதி இருப்பர், காலம் காது ஞானம் கருதுபவர். இதன் பொருள் என்ன தெரியுமா? மிகப்பெரிய அரசனாக இருந்தாலும் அவன் எந்த நாட்டின் மீது போர் தொடுத்து வெற்றி பெற நினைக்கின்றானோ அதற்கான சூழ்நிலையும் தக்க காலம் அறிந்து செயல்பட்டால் மட்டுமே வெற்றி நிச்சயம் அவனுக்கு கிடைக்கும். வள்ளுவர் கால ஆளுமையை மன்னர்களுக்கு மட்டும் சொல்லி இருக்க மாட்டார். ஏனென்றால் திருக்குறள் என்பது அனைவருக்கும் வாழ்வியலை எடுத்துரைக்கும் நூலாயிற்றே. கால ஆளுமை என்பது சிறப்பாக அரசியலுக்கு பொருந்தினாலும் இன்று வாழும் சாதாரண குடிமகனுக்கு கூட பொருந்தும். காலம் பொன் போன்றது என்பார்கள். பொன் போன்றது என்று கூட சொல்ல முடியாது. காலம் உயிர் போன்றது. யார் ஒருவர் சரியாக கையாளுகிறார்களோ அவர்களுக்கு வரலாறு வசப்படுகிறது. தன்னால் முடியாது, தன்னால் இயலாது என்று தட்டி கழிப்போரெல்லாம் காலத்தை பயன்படுத்த தெரியாதவர்கள். இந்த காலத்தின் முக்கியத்துவத்தை அறிந்து கொள்ள நாம் சில மனிதர்களை சந்தித்தே ஆக வேண்டும். ஒரு வருடத்திற்கான மதிப்பை ஒரு மதிப்பெண்ணிலே தோல்வியுற்ற மாணவனையும், ஒரு மாதத்தின் அருமையை குறை மாதத்திலே குழந்தை பெற்ற பெண்ணையும், ஒரு வாரத்தின் சிறப்பை வார பத்திரிகை நடத்தும் ஆசிரியரையும், ஒரு நாளின் வறுமையை ஒரு நாள் அரசு வேலையில் தள்ளி சென்றதால் அவன் வேலை பறி போனதையும், ஒரு மணி நேரம் எவ்வளவு முக்கியம் என்பதை ஒரு மருத்துவரிடமும், ஒரு நிமிடத்தின் அருமையை ட்ரெயினையோ பிளைட்டையோ தவற விட்டவனையும், ஒரு நொடியின் அருமையை ஒரு நொடி கண்ணயர்ந்து தூங்கியதால் விபத்தில் சிக்கியவனையும், ஒரு மைக்ரோ செகண்டின் அருமையை ஒலிம்பிக்கிலோடும் உசைன் போல்டிடம் கேட்டால் தான் தெரியும். கொட்டும் மழைக்காலம் உப்பு விற்க போனேன், காற்றடிக்கும் நேரம் மாவு விற்க போனேன் என்று கவிஞர் வாலி ஒரு பாடல் எழுதியுள்ளார். காலம் அறியாது செயல்படுபவரின் சோக பாடல் தான் அது. எந்த ஒரு செயலையும் காலம் கருதி செய்ய வேண்டும் என்பதற்கு சாட்சியாக சமீபத்தில் நடந்த உண்மை சம்பவம் இதோ. கேரளாவில் உள்ள வயநாட்டில் இயற்கை பேரிடரால் நிலச்சரிவு ஏற்பட்டு சூரல்மலை மற்றும் முண்டக்கை இணைக்கும் பாலம் அடித்து செல்லப்பட்டது. பாலம் இல்லாததால் மீட்பு பணிக்கான உபகரணங்கள், நிவாரணப் பொருட்களை எடுத்து செல்ல இயலவில்லை. அதனால் அங்கு பாலம் கட்டுவதற்கான தேவை எழுந்தது. அவசர தேவை காரணமாக காலம் கருதி மகாராஷ்டிர ராணுவ அதிகாரி மேஜர் சீதா செல்கே ராணுவ குழுவினரை வழிநடத்தி குறைவான நேரத்தில், அதாவது 31 மணி நேரத்திற்குள் இரும்பு பாலம் கட்டப்பட்டு ராணுவ வீரர்கள் தங்கள் மீட்பு பணியினை துரிதப்படுத்தி மக்களை காப்பாற்றியதும் காலம் கருதி செயல்பட்டதால் தானே.
காலம் கருதி செயல்படுதல் என்பது ஒவ்வொரு ஜீவனுக்கும் அளந்து கொடுக்கப்பட்டுள்ளது. கடலில் வாழும் ஆமைகள் கூட அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் கடல் கரைக்கு வந்து தங்கள் முட்டைகளை இட்டு செல்கின்றன. அலைகளில் நிறைந்த மணற்பரப்பில் ஆமைகள் இடும் முட்டைகள் அடுத்தடுத்து வரும் நாட்களில் அலைகளால் அடைவதில்லை. அவை அலை ஓசை கேட்கும் தூரத்தில் வெயிலில் காய்ந்து கிடக்கும் மண்ணில் குஞ்சுகளாக பொரிக்கின்றன. மீண்டும் அமாவாசையோ பௌர்ணமியோ நெருங்கும் போது கடல் அலைகளை குஞ்சுகளை கூட்டி செல்வது போல் அங்கே செல்கின்றது. ஆமை குஞ்சுகளும் எளிதாக கடலை கடக்கின்றன. முட்டையிடுவதற்கு ஆமை கூட தகுந்த காலத்தை கண்டுபிடித்து செல்ல முடிகிறது. காலம் கருதி நாம் காத்திருக்க வேண்டும். மண்ணில் விழுந்து மண் மூடி கிடக்கும் விதையானது எவ்வாறு மழைத்துளிக்காக காத்திருக்கிறதோ அவ்வாறு நாமும் காத்திருக்க வேண்டும். தவறவிட்ட காலமும் தவறிய உயிரும் மீளப்பெற முடியாததே என்பதற்கு சான்றாக ஒரு சிறிய வரலாற்று கதையோடு முடித்துக் கொள்கிறேன். இரண்டாம் உலகப் போரில் சர்வாதிகாரி ஹிட்லர் தோல்வியுற்றதற்கு காரணம் காலம் கருதி காத்திருக்காமல் சோவியத் நாட்டின் மீது படையெடுத்தல் தான். குளிரை தாங்கும்படியான பாதுகாப்பு இல்லாததால் ஏராளமான வீரர்கள் மடிந்ததோடு பெரும் தோல்வியும் உற்றனர். பெருமானியர் தரப்பில் 1.5 லட்சத்திற்கும் அதிகமான பேர் கொல்லப்பட்டனர். 1.5 லட்சத்திற்கும் அதிகமான பேர் சிறைபிடிக்கப்பட்டனர். உலகத்தையே வென்று ஒரு குடையின் கீழ் கொண்டு வர ஆசைப்பட்ட ஹிட்லர் இறுதியில் தற்கொலை செய்து கொண்டார். எவ்வளவு படைபலம் இருந்த போதிலும் காலம் கருதி செயல்படாவிட்டால் தோல்வியுறுவான் என்பதும், குறுகிய வலிமையுடையவனும் காலம் கருதி செயல்பட்டால் வெற்றி பெறுவான் என்பதும் நிதர்சனமான உண்மை. அதிகாலை சூரியனும் மாலை சந்திரனும் ஒரு நாளும் காலதாமதத்திற்காக காரணம் தேடியதில்லை. இறைவனின் படைப்பில் 24 மணி நேரம் அனைவருக்கும் பொதுவானது. இதை யார் ஒருவர் சரியாக பயன்படுத்துகிறார்களோ அவர்களை இந்த உலகம் வெற்றி மாலையிட்டு கைதட்டி அழகு பார்க்கிறது என்று கூறி இதுவரை எனக்கு பேச வாய்ப்பளித்து பேசவிட்டு அமைதி காத்து ஒத்துழைத்த அத்தனை பேரையும் வணங்குகின்றேன். Aim the star and shoot the tree. நட்சத்திரத்திற்கு குறிவை, நீ மரத்தை சுட்டாலும் பரவாயில்லை என்பார்கள். குறி வைப்பதே முக்கியம். நான் நட்சத்திரத்திற்கு குறி வைத்தேன். நான் சுட்டது மரமா இல்லை நட்சத்திரமா என்பது நடுவர் அவர்களுக்கே தெரியும். நட்சத்திரத்தை சுட முயற்சி செய்வேன், இல்லை எனில் பயிற்சி செய்வேன். காலமோ சுருக்கம், கருத்தோ பெருக்கம். எனினும் நான் பேசினால் ஏற்படும் சுணக்கம். பேசி முடிக்கிறேன். வணக்கம்.